அப்போ அந்த சொல் எங்கிருந்து வந்தது? திராவிடம்ங்கிற சொல் மனுஸ்மிருதியிலிருந்து. அது எங்களுடைய தந்தை மணியரசன் அவர்கள் பல தடவை எடுத்தெடுத்து சொல்லிட்டாங்க.
வந்தது. சரி.
அந்த மூல சொல்லே சமஸ்கிருதமாக இருக்குது. அந்த சொல்லை எடுத்துக்கிட்டு வந்து திராவிடனை எது ஆரியத்தை எதுக்குறேன்னு வச்சுக்கிட்டு இது இந்த பிராமண பார்ப்பன பூச்சாண்டியை காட்டி ஒரு கட்டமைப்பை உருவாக்குது. அது திராவிடம்ங்கிற கோட்பாடுன்ட்டு. அதனுடைய தலகர்த்தா தமிழை சனியன் என்று சொல்றார்.
ம்.
நன்கு விளங்கணும். நான் விழுந்த நான் என் மொழியிலிருந்து தான் நான் மீளெழுச்சி கொள்ளணும்.
சரி. ம்.
அது எங்கள் தாத்தா சொல்லிட்டார், தேவநேய பாவாணர்.
ம்.
அப்போ என் மொழிதான் எனக்கு முகம், எனக்கு முகவரி, எனக்கு எல்லாம் அடையாளம், எல்லாம் அனைத்தும். ஒவ்வொரு தேசியனத்திற்கும், எனக்கு மட்டும் இல்லை, உலகின் ஒவ்வொரு தேசியனத்திற்கும் மொழிதான் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாட்டு நெறி, வரலாறு, அறிவியல், அரசியல், வாழ்வியல் எல்லாவற்றையுமே அவனுடைய மொழிதான் தரும்.
எல்லாம் சரிங்க.
உங்களுக்கு அடிப்படை.
சரி, சரி.
அந்த மொழியை ஒருத்தர் சனியங்கிறாரு, ஒருத்தன் இனிதுங்கிறான் பாரதி, இன்னொரு தாத்தை வந்து உயிரிடாங்கிறான்.
ம். ம். ம்.
இப்போ இப்போ எதை எதை ஏற்கிறதுன்னு இருக்குல்ல.
இருக்குது.
இவன் ஒன்றும் இல்லை, யாரு இவன் இல்லை, இனிதுன்றவன் ஒன்றும் இல்லை,
ஏற்பது முதன்மைப்படுத்துவது எது? ஆ. ம்.
உயிர்ன்றவன் ஒன்றும் இல்லை, இந்த சனிங்கிறவர் தந்தை.
ம். பிரச்சனை அங்கே தான் வருது முதல்ல. ஆ.
அங்கேதான் இல்லை, அங்கே ஆரம்பிக்கலை, ரொம்ப நாளாக இருக்குது.
ம். ம்.
உங்களுக்கு உங்களுக்கு விளங்குதா?
அதான் இருக்குது. சரி, சரி.
விளங்குதுல்ல? எங்கள் தாத்தங்களை எல்லாம் வீழ்த்திய திராவிடம் பேரை வரும்போது அவன் சோரனா வரலை, தீரனா சூரனா வீரனா வந்துட்டான்.
ம். ம். ம்.
ஏன்னா இது இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களின் வார்த்தையை பேச்சை கேட்டு வந்த தோட்டா இல்லை அது.
ம்.
இது உலக பெருவீரன் கையிலிருந்து வந்த, துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கனால இது வெடிக்கிற வெடியை சகித்துக்கிற முடியல உங்களுக்கு.
ம். இங்கே ஒரு.